Hello friends, welcome to Riya vlog Tamil. நம்மளோட சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா மணி சேவிங் டிப்ஸ். பொதுவாக நம்ம எல்லாருமே சம்பாதிக்கிறது, செலவு பண்ணுறது இந்த விஷயத்தை தான் நம்ம ப்ராப்பராக ரெகுலராக ஃபாலோ பண்ணிகிட்ருப்போம். பட்.
செலவு பண்ணுறது ரொம்ப ஈஸி, ஆனால் சேமிக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதனால தான் அந்த சேமிப்பை எங்கேருந்து தொடங்குறதுன்னு தெரியாமல் நிறைய பேர் நிறைய குடும்பங்களில் கடனை வாங்கியாச்சும் அவங்க குடும்பத்தை ரன் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த கடன் எதற்காக வாங்குகிறோம் அப்படின்னா அதுக்கு மெயின் ரீசன் போதிய வருமானம் இல்லாததுனால தான். அதுக்கு என்ன தீர்வுனா கண்டிப்பாக ஒரு வேலை. இதை விட பெட்டரான ஒரு வேலை கிடைச்சாதான் நம்ம வருமானத்தை இன்க்ரீஸ் பண்ண முடியும். இப்போ இருக்க காலகட்டத்தில் மினிமம் ஃபிஃப்டீன் தௌசண்ட் இல்லாமல் நம்ம ஃபேமிலியை ரன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். நம்ம ப்ராப்பராக ஒரு கடன் இல்லாத ஃபேமிலியை ரன் பண்ணணும்னா அதுக்கு நாம் செய்ய வேண்டிய முதல் வேலை பட்ஜெட். உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்கீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி உங்கள் வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி உங்கள் பட்ஜெட்டை பிளான் பண்ணுங்கள். பொதுவாக பட்ஜெட்டுக்கு ஒரு ஃபார்முலா யூஸ் பண்ணுவாங்க. அது என்னென்னா fifteen is to thirteen is to twenty. அதாவது உங்கள் வருமானத்தை மூணு பகுதியாக பிரிச்சுக்கணும். அதில் ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் நீடுக்கும், தேர்ட்டீன் பர்சன்டேஜ் வாண்ட்டுக்கும், டுவெண்ட்டி பர்சன்டேஜ் சேவிங்ஸ்க்குன்னு தனித்தனியாக பிரித்து வைங்க. அது நீடுக்குன்னு உள்ள ஃபிஃப்டீன் பர்சன்டேஜுக்குள்ளே தான் உங்களுடைய தேவைகள் அனைத்தையும் பார்த்துக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், வீட்டு வாடகை, மளிகை பொருள், கரண்ட்டு பில், இது எல்லா செலவுகளையும் நீங்கள் இந்த ஃபிஃப்டீன் பர்சன்டேஜுக்குள்ளே தான் பார்த்துக்கணும். வாண்ட்டுக்கு ஒதுக்கியிருக்கிற தேர்ட்டீன் பர்சன்டேஜுக்குள்ளே நம்ம ஷாப்பிங், என்டர்டெயின்மெண்ட், ட்ராவல் இது எல்லாம் பார்த்துக்கணும். மீதி டுவெண்ட்டி பர்சன்டேஜ் சேவிங்ஸ்க்குன்னு ஒதுக்கின அமௌண்ட்டை நீங்கள் ஆர்டியாவோ இல்லை நகைச்சீட்டாவோ போடுறது மூலமாக நீங்கள் மாதம் ஒரு குறிப்பிட்ட தொகையை சேர்த்து வச்சுட்டே வருவீங்க. எந்த ஒரு சின்ன செலவுகளாக இருந்தாலும் அது தனியாக ஒரு நோட்டு பென் வச்சு எழுதி வச்சு பழகுங்க. அப்போ தான் நம்ம தேவையில்லாத செலவுகள் என்னென்ன பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதையும் பார்த்து நெக்ஸ்ட் மந்த்தில் அவாய்ட் பண்ண முடியும். நெக்ஸ்ட் வீடியோவில் என்னோடய ஃபேமிலி பட்ஜெட் எவ்வளோ, நான் என்ன மாதிரியான மணி சேவிங் டிப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணுறேன் அப்படிங்கிறத நான் நெக்ஸ்ட் வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். பாய்.